بسم الله الرحمن الرحيم.
ولتكن منكم أمة يدعون إلى الخير ويأمرون بالمعروف وينهون عن المنكر وأولئك هم المفلحون.
மேலும் மக்களை நன்மையின் பக்கம் அழைப்பவர்களாகவும் நல்லதை கொண்டு மக்களை ஏவுபவர்களாகவும் தீயதிலிருந்து மக்களை விலக்குபவர்களாகவும் உங்களிலிருந்து ஒரு கூட்டத்தார் இருக்கட்டும். இன்னும் அவர்களே வெற்றி பெற்றோர் ஆவர்.
بسم الله الرحمن الرحيم.
கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, நமக்கு இங்கே நாம் எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய இந்த தர்பியா வகுப்பில் தஅவாவுடைய முக்கியத்துவம், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தஅவாவுடைய முக்கியத்துவத்தை குறித்து அதனுடைய சிறப்புகளை குறித்து திருமறை குர்ஆனில் ஏராளமான வசனங்களில் நமக்கு சொல்லி காட்டுகின்றான். நாற்பத்தி ஆறாவது அத்தியாயத்தினுடைய முப்பத்தி ஒன்றாவது வசனம், நாற்பத்தி ஆறாவது அத்தியாயத்தினுடைய முப்பத்தி ஒன்றாவது வசனம். இந்த உலகத்தில் நபிமார்களுடைய அந்த வரிசையில் முதன் முதலாக தூதராக அனுப்பப்பட்டவர்கள் யார் என்று சொன்னால் நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள். நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய காலகட்டத்திலிருந்து நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய காலகட்டம் வரை ஷிர்க் இல்லாமல் இருந்தது. சில தவறுகள் இருந்தாலும் அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய மாபாதகமான செயலான அந்த ஷிர்க் என்பது இல்லாமல் இருந்தது. நபி நூ ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய காலகட்டத்திலிருந்து நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய வருகைக்கு சற்று முன்னர் வரை நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் எதற்காக அனுப்புகின்றான் என்றால், அந்த மக்களிடத்தில் ஷிர்க் அப்பொழுதுதான் மெல்ல மெல்ல வெளிப்பட ஆரம்பிக்கின்றது. ஷைத்தான் அந்த வரலாறுகளை எல்லாம் நீங்கள் தெரிந்து வைத்திருப்பீர்கள். காலத்தின் அருமையை கருத்தில் கொண்டு நான் அதை சுருக்கிக் கொள்கின்றேன். அப்ப ஷைத்தான் அவர்களுக்கு மத்தியில ஷிர்க்கை கொண்டு வருகின்றான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த சமூகத்தில் பொதுவாக மற்ற பாவங்களை எல்லாம் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் ஒரு மிகப்பெரிய பாவமாக மக்களுக்கு காண்பிப்பான். எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஒரு உதாரணத்திற்கு சொல்கின்றேன். சில சகோதரர்களிடத்துல நாம ஷிர்கு வைக்கக்கூடிய இமாம்களுக்கு பின்னால் நின்று தொழக்கூடாது என்று சொல்லும்போது அந்த கருத்தை ஏற்பதற்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கின்றது அவர்களுக்கு.
அதே நேரத்தில் நாம் அவர்களிடத்துல நீங்க விபச்சாரம் செய்யக்கூடிய ஒரு இமாமை பின்பற்றி தொழுவீர்களா என்று சொன்னால் அது எப்படி தொழ முடியும் என்று கேட்பார்கள். திருடக்கூடிய, அதாவது பள்ளிவாசலுடைய உண்டியல் பணத்திலிருந்து ஒருவர் தினமும் திருடி கொண்டிருக்கின்றார். அந்த திருடக்கூடிய இமாமை பின்பற்றி தொழுவீர்களா என்று கேட்கும்போது அவங்க கேட்பாங்க, அது எப்படி தொழ முடியும் ஒரு திருடனுக்கு பின்னால்? அப்ப இந்த தவறுகள் எல்லாம், இந்த பாவங்கள் எல்லாம் மிகப்பெரிய பாவமாக மக்கள் நினைக்கின்றார்கள். ஆனால் ஷிர்க்கை, அல்லாஹ்வுக்கு இணை வைப்பதை ஷைத்தான் என்ன செய்கிறான்? மக்களுக்கு சின்ன பாவமாக காட்டுகின்றான். அது ஒரு சாதாரண பாவமாக காட்டுகின்றான். நாம் இதை எதற்காக சொல்கின்றோம் என்றால், தஅவானுடைய மிக முக்கியமான நோக்கமும் நாம் அதிக முக்கியத்துவம் கொடுப்பதும் எதற்காக இருக்க வேண்டும்? முதலாவது அடிப்படை தௌஹீதை மக்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும், ஷிர்க்கை மக்களை விட்டும் களைய வேண்டும். இதுதான் மிக முக்கியமான விஷயம். தௌஹீத், தௌஹீது ருபூபியா, படைத்து பரிபாலிப்பவன் அல்லாஹ், வணக்க வழிபாட்டுக்கு தகுதியானவன் அல்லாஹ். அல்லாஹுவை பற்றி மக்களுக்கு அறிமுகம் செய்ய வேண்டும். இன்றைக்கு இந்த செய்திகளை எல்லாம் விடுத்து வேறு வேறு சிந்தனைகள் மக்களிடத்தில் மேலோங்கி இருப்பதை நாம் பார்க்கின்றோம். எனவே கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த செய்தியை தாயிகளாக இருக்கக்கூடிய நாம், இந்த தாவா களத்தில் இருக்கக்கூடிய நாம் மக்களிடத்தில் மிக முக்கியமாக கொண்டு செல்ல வேண்டிய செய்தி, ஷிர்க்கை பற்றிய அந்த அச்சத்தை மக்களுக்கு ஏற்படுத்த வேண்டும். தௌஹீதினுடைய முக்கியத்துவத்தை அவர்களுக்கு உணர்த்த வேண்டும். காரணம், இந்த தௌஹீதின் மூலமாகத்தான் ஒருவனுடைய சொர்க்கமும் நரகமும் தீர்மானிக்கப்படுகின்றது. இதை நீங்கள் கவனத்திலே கொள்ள வேண்டும். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இந்த முஸ்லிம் உம்மாவுக்கு முதல் அழைப்பாளராக அல்லாஹ் தேர்வு செய்கின்றான். நபிமார்களுடைய அந்த சங்கிலி தொடர்ல இறுதியாக அனுப்பப்பட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்கின்றான், அந்த சமூக மக்களை பார்த்து அல்லாஹ் சொல்கின்றான், யா கௌமனா அஜீபு தாஇயல்லாஹி, இந்த அல்லாஹ்வின் பக்கம் மக்களை அழைக்கக்கூடிய இந்த அழைப்பாளருக்கு நீங்கள் பதில் சொல்லுங்கள், பதிலளியுங்கள். வ ஆமினூ பிஹி, இன்னும் நீங்கள் அவரை ஈமான் கொள்ளுங்கள். இப்படி ஈமான் கொண்டு அவருடைய அழைப்பு பணிக்கு நீங்கள் பதிலளித்தால் யக்ஃபிர் லக்கும் மின் துனூபிக்கும், அல்லாஹ் உங்களுடைய பாவங்களை மன்னிக்கின்றான், இன்னும் அல்லாஹ் நரக வேதனையிலிருந்து உங்களை காப்பாற்றுகின்றான் என்று அல்லாஹ் நாற்பத்தாறாவது அத்தியாயத்தினுடைய முப்பத்தி ஒன்றாவது வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த அழைப்பு பணியின் ஆரம்பம் எப்படி இருந்தது என்று சொன்னால், அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே அறுபத்தி இரண்டாவது அத்தியாயத்தினுடைய அறுபத்தி ரெண்டாவது அத்தியாயத்தினுடைய இரண்டாவது வசனத்திலே சொல்கின்றான், ஹுவல்லதி பஅஸ ஃபில் உம்மியீன ரசூலம் மின்ஹும், அவர்களிலிருந்து எழுத படிக்க தெரியாத ஒரு உம்மி நபியை அல்லாஹ் அவர்களுக்கு அவர்களிலிருந்தே அனுப்பினான். எத்துலு அலைஹிம் ஆயாத்திஹி, அவர் அந்த மக்களுக்கு வேத வசனங்களை ஓதி காட்டுவார். கண்ணியத்திற்குரியவர்களே, அழைப்பு பணியில் ஈடுபட்டிருக்கின்ற நாம் ஒருவரை இஸ்லாத்தின் பக்கம் அழைப்பதாக இருந்தாலும் சரி, அல்லது ஒருவருக்கு இஸ்லாமிய கொள்கையை எடுத்துச் சொல்வதாக இருந்தாலும் சரி, முதன் முதலில் நமக்கு மிக பக்கபலமாக மிகப்பெரிய ஆதாரமாக முதலில் எதை கொள்ள வேண்டும் என்று சொன்னால் குர்ஆனுடைய வசனங்களை ஆதாரமாக கொள்ள வேண்டும். இன்றைக்கு அதிகமான அழைப்பாளர்களை நாம் பார்க்கின்றோம். அவர்கள் குர்ஆனுடைய வசனங்களை அவர்கள் பயன்படுத்துவது மிகவும் குறைவாக இருப்பதை பார்க்கின்றோம். அப்படியே பயன்படுத்தினாலும் கூட அதனுடைய தமிழாக்கத்தை தான் சொல்வதை பார்க்கின்றோம். அரபு அல்லாஹ் எந்த மொழியில் இந்த குர்ஆனை இறக்கினானோ அந்த மொழியில் குர்ஆனை எடுத்து சொல்லி மக்களுக்கு அழைப்பு விடுக்கக்கூடிய அழைப்பாளர்கள் மிகவும் அரிதாகிவிட்டார்கள். நாம் எதற்காக சொல்கின்றோம் என்றால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்த இந்த பொறுப்பை எப்படியெல்லாம் அவர்கள் செய்ய வேண்டும் என்பதை குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லுகின்றான். எழுத படிக்க தெரியாத இந்த நபியை ஒரு சமூக மக்களுக்கு நாம் அனுப்பியிருக்கின்றோம். அவர்கள் எத்துலு அலைஹிம் ஆயாத்திஹி, வேத வசனங்களை அந்த மக்களுக்கு ஓதி காட்டுவார். அப்ப குர்ஆனுடைய வசனங்களை ஓதி அந்த குர்ஆன் எந்த அசல் எந்த மொழியில் இறக்கப்பட்டதோ அந்த மொழியை, அந்த மொழியின் வாசகங்களை மக்களுக்கு எடுத்து சொல்லி நாம் அழைப்பு கொடுக்க வேண்டும். ஏன்னா குர்ஆனுடைய அந்த வசனங்களை அரபியில் உச்சரித்து ஒருவரை இஸ்லாத்தின் பக்கம் அழைப்பதற்கும் அதனுடைய மொழியாக்கத்தை கருத்தை சொல்லி இஸ்லாத்தை அழைப்பதற்கும் இஸ்லாத்தின் பக்கம் அழைப்பு விடுப்பதற்கும் மிகப்பெரிய வித்தியாசங்கள் இருக்கின்றது. ஏனென்றால் இந்த அரபிக்கென்று ஒரு மிகப்பெரிய தாக்கம் இருக்கின்றது. இதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஏன்னா தாவா களத்தில் இருக்கக்கூடிய பல சகோதரர்கள் இன்றைக்கு குர்ஆனை சரியான முறையில் ஓத தெரியாத ஒரு நிலையை நாம் பார்க்கின்றோம். அதற்காக நாம் இதை சொல்ல வருகின்றோம். அப்ப தாவா களத்தில் இருக்கக்கூடிய நாம், தாவா பணி செய்ய வேண்டும் என்று ஆர்வத்தோடும் ஆசையோடும் இருக்கக்கூடிய நாம் குர்ஆனோடு ஒரு மிகப்பெரிய நெருங்கிய தொடர்பை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். குர்ஆனை நன்றாக கசடர கற்க வேண்டும். ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்க? எத்துலு அலைஹிம் ஆயாத்திஹி, வேத வசனங்களை ஓதி அவர்களை அழைத்தார்கள். அதனால ஒருவரை நாம் அழைப்பதாக இருந்தால் சரி, அல்லது ஒருவருக்கு இஸ்லாமிய கொள்கையை எடுத்துச் சொல்வதாக இருந்தாலும் சரி, அரபியில் குர்ஆனுடைய வசனங்களை உச்சரித்து நாம் அவர்களுக்கு அழைப்பு கொடுக்க வேண்டும். இது அழைப்பு பணியுடைய ஒரு முக்கியமான அம்சமாக இருக்கின்றது. எத்துலு அலைஹிம் ஆயாத்திஹி வயுஸக்கீஹிம் வயுஅல்லிமுஹுமுல் கிதாப வல் ஹிக்மா என்று அல்லாஹ் சொல்கின்றான். குர்ஆனுக்கு அடுத்தபடியாக ஹதீஸ், ஹதீஸை ஹதீஸினுடைய வாசகங்களை வைத்து இஸ்லாமிய அழைப்பு பணியில் நாம் ஈடுபட வேண்டும். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, இந்த இரண்டும் மிக முக்கியமான அடிப்படை. நம்முடைய இன்னைக்கு அதிகமான மக்கள் லாஜிக்கை பயன்படுத்துகின்றார்கள், தங்களுடைய சிந்தனைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்றார்கள். இதையெல்லாம் விடுத்துவிட்டு குர்ஆனுடைய வாசகங்களுக்கும் ஹதீஸினுடைய அந்த டெக்ஸ்ட் அந்த வாசகங்களுக்கும் முக்கியத்துவம் கொடுத்து அதை நாம் பயன்படுத்தி இஸ்லாமிய அழைப்பு பணியை மேற்கொள்ள வேண்டும். இதையும் நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். அடுத்ததாக கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த அழைப்பு பணியை மேற்கொள்ளக்கூடிய மக்கள் அவர்களை குறித்து அல்லாஹு தஆலா திருமறை குர்ஆனில புகழ்ந்து சொல்கின்றான். குன்தும் ஹைர உம்மத்தின் உஹ்ரிஜத் லின்னாசி தஅமுரூன பில் மஅரூஃப் வ தன்ஹவுன அனில் முன்கர் வ துமினூன பில்லாஹ். அல்லாஹ் சொல்கின்றான், இவர்கள்தான் யார் நன்மையை ஏவுகின்றார்களோ நீங்கள் தான் சிறந்த சமுதாயம். குன்தும் ஹைர உம்மா, தோற்றுவிக்கப்பட்ட சமூகத்திலேயே நீங்கள் தான் சிறந்த சமுதாயம். ஏன் தெரியுமா? தஅமுரூன பில் மஅரூஃப், நன்மையை நீங்கள் மக்களுக்கு ஏவுகின்றீர்கள். வ தன்ஹவுன அனில் முன்கர், தீமையை நீங்கள் மக்களுக்கு தடுக்கின்றீர்கள். வ துமினூன பில்லாஹ், அல்லாஹுவை நீங்கள் ஈமான் கொண்டிருக்கின்றீர்கள். எனவே கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த பணியில் இருக்கக்கூடிய மக்களை, இந்த பணியை மேற்கொள்ளக்கூடிய மக்களை அல்லாஹ் சிறந்த சமுதாயமாக, உயர்ந்த சமுதாயமாக எடுத்துச் சொல்கின்றான். அதே போன்று அல்லாஹு தாலா மூன்றாவது அத்தியாயத்தினுடைய நூற்றி நான்காவது வசனத்திலே சொல்கின்றான், வல்தக்கும் மின்கும் உம்மத்துன் யதுஊன இலல் கைரி வயஅமுரூன பில் மஅரூஃபி வயன்ஹவுன அனில் முன்கர். உங்களில் ஒரு கூட்டத்தார் இருந்து கொண்டே இருக்கட்டும். வல்தக்கும் மின்கும் உம்மத்துன் யதுஊன இலல் கைர், நன்மையின் பக்கம் மக்களை அழைக்கக்கூடிய ஒரு கூட்டத்தார் உங்களிடத்திலே இருந்து கொண்டே இருக்கட்டும். வயஅமுரூன பில் மஅரூஃப், அவர்கள் மக்களுக்கு நன்மையை ஏவுவார்கள். வயன்ஹவுன அனில் முன்கர், தீமையை தடுப்பார்கள். வஉலாயிக ஹுமுல் முஃப்லிஹூன், இவர்கள்தான் வெற்றியாளர்கள் என்று அல்லாஹ் சொல்கின்றான். இப்ப யாரெல்லாம் இந்த அழைப்பு பணியிலே ஈடுபடுகின்றார்களோ, இதற்காக உதவி செய்கின்றார்களோ, இதற்காக உழைக்கின்றார்களோ, ஒத்துழைப்பு நல்கின்றார்களோ, இவர்களெல்லாம் சிறந்த சமுதாயம் என்று அல்லாஹ் சொல்கின்றான். இப்படி ஒரு சாரார் உங்களுடைய சமூகத்தில் இதற்காக ஒரு குழு இருக்கட்டும் என்றும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கின்றான். உலாயிக ஹுமுல் முஃப்லிஹூன், இவர்கள்தான் வெற்றியாளர்கள் என்றும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குறிப்பிட்டு சொல்கின்றான். அடுத்ததாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தீமையை எவ்வாறு தடுக்க வேண்டும், அதனுடைய படித்தரங்கள் என்னென்ன, அழைப்பு பணியை மேற்கொள்ளும் போது அந்த அழைப்பு பணியை எந்தெந்த அடிப்படையில் என்னென்ன படித்தரங்கள் அதற்கு இருக்கின்றது என்பதையும் நமக்கு சொல்லி காட்டுகின்றார்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், மன் ரஆ மின்கும் முன்கரன் ஃபல்யுகையிர் பியதிஹி, உங்களில் ஒருவர் தீமையை பார்க்கும்போது தன்னுடைய கரத்தால் தடுக்கட்டும். ஃபைன்லம் யஸ்ததி ஃபபிலிசானிஹி, அதற்கு முடியவில்லை என்று சொன்னால் தன்னுடைய நாவால் தடுக்கட்டும். ஃபைன்லம் யஸ்ததி, அதற்கும் முடியவில்லை என்று சொன்னால் தன்னுடைய உள்ளத்தால் வெறுத்து ஒதுங்கட்டும். ஸாலிக அல்அஃபுல் ஈமான், இது ஈமானுடைய கடைசி படித்தரம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள். இப்ப இந்த கையால் தடுப்பது இது யாருக்கு பொருத்தமானது? யார் ஆட்சி அதிகாரம் வழங்கப்பட்டிருக்கின்றதோ, யாருக்கு ஆட்சி அதிகாரம் இருக்கின்றதோ அவர்கள் இதை செய்யலாம். குறிப்பாக ஒரு நாட்டில் ஒரு மிகப்பெரிய தவறு நடைபெறுகின்றது, ஒரு மிகப்பெரிய குற்றம் நடைபெறுகின்றது என்றால் அந்த ஆட்சியாளர் இதை கரத்தால் தடுக்கலாம், அவருக்கு அந்த அதிகாரம் இருக்கின்றது. அதே நேரத்தில் அந்த நாட்டிலே ஒரு சாதாரண குடிமகனாக ஒருவன் இருக்கின்றான், அவன் இதை நான் கரத்தால் தடுக்கப் போகின்றேன், அல்லாஹுடைய தூதருடைய அந்த ஹதீஸை நான் நிலைநாட்ட போகின்றேன் என்று கரத்தால் தடுப்பதற்கு முற்பட்டால், அதிகாரம் வழங்கப்படாத ஒருவன் முற்பட்டால் அங்கே மிகப்பெரிய குழப்பங்களும் கொந்தளிப்புகளும் தான் ஏற்படும். இதுதான் இன்றைக்கு நாம் அன்றாடம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இந்த ஹதீஸை ஜிஹாது செய்ய வேண்டும், ஜிஹாதுக்காக அழைப்பு கொடுக்கக்கூடிய சில சகோதரர்கள் இந்த ஹதீஸை எடுத்து வைத்துக் கொண்டு இவ்வாறு விளங்கிக் கொள்வதை நாம் பார்க்கின்றோம். அப்ப கரத்தால் தடுப்பது என்றால் யாருக்கு அதிகாரம் இருக்கின்றதோ அவர்கள்தான் கரத்தால் தடுக்க முடியும். குடும்பத்தில் ஒருவர், ஒரு தலைவர் அல்லது ஒரு ஒரு ஆண்மகன் பொறுப்புதாரியாக இருக்கின்றான், அவனுக்கு கீழ் அவனுடைய பிள்ளைகள் இருக்கின்றார்கள் என்றால் அவரால் கரத்தால் தடுக்க முடியும். தன்னுடைய பிள்ளைகளிடத்துல சில தவறுகளை பார்க்கும்போது அவர்களால் கரத்தால் தடுக்க முடியும், அதற்கு அவருக்கு உரிமை இருக்கின்றது, பவர் இருக்கின்றது. அதே நேரத்தில் இந்த வார்த்தையை வைத்துக்கொண்டு தவறான முறையில் விளங்கி இன்றைக்கு நாம் மக்கள் செயல்படுவதை பார்க்கின்றோம். அடுத்ததாக ஃபபிலிசானிஹி, நாவால் தடுப்பது. கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹுடைய மிகப்பெரிய கிருபையினால் இந்தியாவில் இந்தியாவிலும் சரி இலங்கையிலும் சரி மிகப்பெரிய ஒரு சுதந்திரம் என்னவென்று சொன்னால் பேச்சு சுதந்திரம், கருத்து சுதந்திரம் இருக்கின்றது. எது தவறு என்று இருக்கின்றதோ அந்த தவறை சரியான முறையில் அரசினுடைய அனுமதியை பெற்று அந்த தவறுகளை சுட்டிக்காட்டக்கூடிய அளவுக்கு, நாவினால் தடுக்கக்கூடிய அளவுக்கு நமக்கு அதிகாரம் இருக்கின்றது. அதை நாம் பயன்படுத்திக் கொள்ளலாம். அப்ப நாவினால் தடுப்பது. அடுத்ததாக மக்களுக்கு மத்தியில் தீமைகள் பரவும் போது அதை நாவினால் தடுப்பது. நாம் பயா நிகழ்ச்சிகள் நடை நடத்துகின்றோம், அதை போன்று பல பொதுக்கூட்டங்களை நடத்துகின்றோம், மாநாடுகளை நடத்துகின்றோம். இதிலெல்லாம் சில கருத்துக்களை மக்களிடத்தில் அன்றாடம் காணக்கூடிய தவறுகளை சுட்டி காட்டுகின்றோம். இதெல்லாம் நாவினால் தடுக்கக்கூடிய விஷயங்கள். இதுவும் யாருக்கு முடியுமோ அதை அவர்கள் செய்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக ஒருவரால் நாவினாலும் தடுக்க முடியவில்லை, கையினாலும் தடுக்க முடியவில்லை என்றால் உள்ளத்தால் வெறுத்து அந்த இடத்தை விட்டு ஒதுங்க வேண்டும். அது ஈமானுடைய கடைசி படித்தரம் என்றும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். எனவே இப்படி இந்த அழைப்பு பணியுடைய படித்தரங்கள் இருக்கின்றது. இதை நாம் சரியான முறையில் தெரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த அழைப்பு பணியில் நம்மை நாம் ஈடுபடுத்துவதற்கு முன்னால் அந்த அழைப்பு பணியினுடைய அந்த களத்தை பற்றி அந்த களத்தை பற்றி சரியான ஒரு இல்மு, ஒரு கல்வி நமக்கு இருக்க வேண்டும். ஒரு விஷயத்தின் பக்கம், ஒன்றின் பக்கம் நாம் அழைப்பு கொடுக்கின்றோம் என்றால் அதை பற்றிய அறிவு நமக்கு இருக்க வேண்டும். எந்த விஷயத்தில் நமக்கு அறிவில்லையோ, அல்லாஹ் தஆலா திருமறை குர்ஆன்ல சொல்றான், வலா தக்ஃபு மா லைஸ லக பிஹி இல்முன், எந்த விஷயத்தில் உங்களுக்கு ஞானம் இல்லையோ அதிலே நீங்கள் தலையிட வேண்டாம். அப்போ ஒன்றை பற்றி நாம் சரியான முறையில் கற்று அறிந்த பிறகுதான் அதன் பக்கம் அழைப்பு கொடுக்க வேண்டும். அப்ப இன்றைக்கு நாம் இஸ்லாத்தின் பக்கம் மக்களை அழைக்கின்றோம் என்றால், குர்ஆனின் பக்கம் மக்களை அழைக்கின்றோம் என்றால், சுன்னாவின் பக்கம் மக்களை அழைக்கின்றோம் என்றால் அதற்குரிய தகுதிகளை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். தாவாவுடைய களத்தில் நாம் ஈடுபடும் போது அந்த தகுதிகளை நாம் வளர்த்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். அல்லாஹு தஆலா திருமறை குர்ஆன்ல சொல்றான், பனிரெண்டாவது அத்தியாயத்தினுடைய நூற்றி எட்டாவது வசனத்தில், குல், நபியை நீங்கள் சொல்லுங்கள், ஹாதிஹி சபீலி, இது என்னுடைய பாதை, அதுஉ இலல்லாஹ், அதுஉ இலல்லாஹி அலா பஸீரத்தின், நான் அல்லாஹ்வின் பக்கம் மக்களை அழைக்கின்றேன், அலா பஸீரத்தின், ஆதாரத்தின் அடிப்படையில், சான்றின் அடிப்படையில், கல்வியின் அடிப்படையில். அப்ப நம்முடைய அழைப்பு பணி எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால், எல்லோரும் செய்கின்றார்கள் நானும் செய்கின்றேன் என்ற அடிப்படையில் இல்லாமல் ஆதாரத்தின் அடிப்படையில் நம்முடைய அழைப்பு பணி இருக்க வேண்டும். சான்றுகளின் அடிப்படையில் நம்முடைய அழைப்பு பணி இருக்க வேண்டும். கல்வியின் அடிப்படையில் நம்முடைய அழைப்பு பணி இருக்க வேண்டும். அப்ப தௌஹீதின் பக்கம் ஒருவரை நாம் அழைப்பதாக இருந்தால் தௌஹீதை பற்றி நாம் கற்றிருக்க வேண்டும். தௌஹீதுல் உலூஹிய்யா, தௌஹீதுர் ருபூபிய்யா, தௌஹீதுல் அஸ்மா வ சிஃபாத், தௌஹீதுக்கு எதிரான ஷிர்க், ஷிர்க்கினுடைய வகைகள், குஃபுர், குஃபுருனுடைய வகைகள், அஹமியத்து தௌஹீத், தௌஹீதினுடைய முக்கியத்துவம், இப்படி தௌஹீதை பற்றிய விஷயங்களை நாம் முறையாக கற்றிருந்தால்தான் தௌஹீதின் பக்கம் மக்களை நாம் அழைப்பு கொடுக்க முடியும். அப்ப தௌஹீதின் பக்கம் அழைப்பு கொடுப்பதாக இருந்தால் அந்த தௌஹீது சம்பந்தமான விஷயங்களை நாம் கற்க வேண்டும். அப்ப அலா பசீரத்தின், சான்றின் அடிப்படையில், கல்வியின் அடிப்படையில், ஞானத்தின் அடிப்படையில் தான் இந்த அழைப்பு பணியை மேற்கொள்ள வேண்டும் என்றும் அல்லாஹு தாலா இந்த வசனத்தின் மூலம் நமக்கு உணர்த்துகின்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்கின்றான், குல் நபியை நீங்கள் சொல்லுங்கள், ஹாதிஹி சபீலி, இது என்னுடைய நேரான பாதை, அதுஉ இலல்லாஹ், மக்களை நான் அல்லாஹ்வின் பக்கம் அழைக்கின்றேன், அலா பஸீரத்தின், தெளிவான அடிப்படையில், சான்றின் அடிப்படையில், கல்வி ஞானத்தின் அடிப்படையில். எனவே கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த அழைப்பு பணியில் நம்மை ஈடுபடுத்துவதற்கு முன்னால் நம்மை நாம் தயாராக்கிக் கொள்ள வேண்டும். கல்வி ரீதியாக நம்மை நாம் தயாராக்கிக் கொள்ள வேண்டும். குர்ஆனோடு ஒரு நெருங்கிய தொடர்பை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். சுன்னாவோடு ஒரு நெருங்கிய தொடர்பை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். குர்ஆன் சுன்னா போதிக்கப்படக்கூடிய சபைகளில் அமர்ந்து குர்ஆன் சுன்னாவை கற்க வேண்டும். அதற்கு பிறகுதான் எடுத்து சொல்ல வேண்டும். இதையும் நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதை போன்று இந்த அழைப்பு பணியில் ஈடுபடக்கூடிய மக்கள் சில முக்கியமான விஷயங்களை கவனிக்க வேண்டும். அதாவது இந்த பணி என்பது சாதாரண ஒரு பொறுப்பல்ல, சாதாரண பணி அல்ல. நபிமார்கள் செய்த பணி இந்த பணி. இந்த பணியை செய்யக்கூடியவர்களுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுக்கக்கூடிய சான்று என்ன தெரியுமா? அல் உலமா வரசத்துல் அம்பியா. இந்த பணியை செய்யக்கூடிய உலமாக்கள் அவர்கள் நபிமார்களுடைய வாரிசுகள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள். நபிமார்களுடைய வாரிசுகள். நபிமார்கள் இந்த உலகத்தில் தீனார்களையோ திருகங்களையோ விட்டு செல்லவில்லை. அவர்கள் விட்டு சென்றதெல்லாம் கல்வியை விட்டு சென்றார்கள். எனவே கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த பணி நபிமார்கள் செய்த பணி, புனிதமான பணி. இந்த பணிக்கு ஏராளமான நன்மைகளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு வழங்குகின்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், எந்த ஒரு மனிதன் நேர்வழியின் பக்கம் மக்களை அழைக்கின்றானோ அவருக்கு அதை பின்பற்றக்கூடியவர்களுக்கு நற்கூலிகள் இருப்பதை போன்று இருக்கின்றது. நீங்கள் ஒருவரை தௌஹீதின் பக்கம் அழைத்தால் அல்லது இஸ்லாத்தின் பக்கம் ஒருவரை நீங்கள் அழைக்கும் போது அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டால் அவர் முஸ்லிமாக பிறகு என்னென்ன காரியங்களை எல்லாம் செய்கின்றார்களோ அதை போன்று கூலி உங்களுக்கும் கிடைக்கும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஹதீஸின் மூலமாக நாம் விளங்கக்கூடிய செய்தி. எனவே கண்ணியத்திற்குரியவர்களே, அந்த மனிதர் செய்கின்ற அமல்களை போன்று அவருக்கும் கூலி வழங்கப்படும். நாம் அந்த நல்ல அமல்களின் பக்கம் அழைப்பு விடுத்த காரணத்தினால் நமக்கும் அதற்காக கூலி வழங்கப்படுகின்றது. அதே போன்று கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த அழைப்பு பணியில் இருக்கக்கூடிய நாம் இதிலே உறுதியாக இருக்க வேண்டும், தெளிவான சிந்தனை இருக்க வேண்டும். அதை போன்று நமக்கு யக்கீன் உறுதி இருக்க வேண்டும். எந்த ஒரு நேரத்திலும் எந்த ஒரு நிலையிலும் நமக்கு தடுமாற்றம் ஏற்பட்டு விடக்கூடாது. பல நெருக்கடிகள் பல பிரச்சனைகள் வந்தாலும் அதிலே நாம் தடுமாறி விடக்கூடாது. அதிலே நமக்கு உறுதி இருக்க வேண்டும், இஸ்திகாமத் இருக்க வேண்டும். அல்லாஹு தஆலா திருமறை குர்ஆன்ல சொல்றான், இன்னல்லதீன காலு ரப்புனல்லாஹ் ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون. கண்ணியத்திற்குரியவர்களே, அதனால இஸ்திகாமத் உறுதி இருக்க வேண்டும், தெளிவான சிந்தனை இருக்க வேண்டும், நல்ல கல்வி ஞானம் இருக்க வேண்டும். இதையும் நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். அடுத்ததாக இந்த அழைப்பு பணியை பொறுத்தமட்டில் அல்லாஹுடைய உதவி இல்லாமல் இந்த அழைப்பு பணியை நாம் மேற்கொள்ள முடியாது. அந்த மனோநிலையும் நமக்கு இருக்க வேண்டும். காரணம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாற்று நெடுகிலும் பல சம்பவங்களை நாம் பார்க்கின்றோம். சஹாபாக்கள் அந்த எதிரிகளுக்கு முன்னால் குறைவான எண்ணிக்கையுடையவர்களாக இருந்தார்கள். ஆனாலும் அல்லாஹ் அவர்களுக்கு வெற்றியை கொடுத்தான் என்றால் அல்லாஹுடைய உதவி அவர்களுக்கு நேரடியாக இருந்தது. அப்ப அல்லாஹுடைய உதவி இல்லாமல் இன்றைக்கு நாம் என்ன நினைக்கின்றோம்? நாம் சில நிகழ்ச்சிகளை நடத்திவிட்டால் அல்லது சில கூட்டங்களை நடத்திவிட்டால் எல்லாவற்றையும் நாம் செய்து முடித்து விட்டோம் என்ற அந்த மமதை நமக்கு வரக்கூடாது. அந்த ஒரு நிலை நமக்கு வரக்கூடாது. இன்னும் அல்லாஹுடைய உதவியை எதிர்பார்த்தவர்களாக இந்த பணியிலே நமக்கு பணிவு ஏற்பட வேண்டும். இதையும் நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். அடுத்ததாக கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த பணியிலே இருக்கக்கூடிய நாம் ஒழுக்கமிக்கவர்களாக இருக்க வேண்டும், ஒழுக்க சீலர்களாக இருக்க வேண்டும். காரணம், இன்றைக்கு நாம் பார்க்கின்றோம், தௌஹீத்வாதியா அவர்கள் கள்ளத்தாடி வைத்திருக்கக்கூடியவர்கள், அவர்களுடைய திருமணமா இப்படி இருந்தது, அவர்கள் வரதட்சணை வாங்கிதான் திருமணம் செய்தார்கள். அதை போன்று தௌஹீத்வாதிகளா அவர்கள் வட்டி வாங்கக்கூடியவர்கள், தௌஹீத்வாதிகளா அவர்கள் இந்த தவறுகளை செய்யக்கூடியவர்கள், மோசடி செய்யக்கூடியவர்கள், அமானிதத்தை பேணாதவர்கள், இவர்களெல்லாம் என்ன அழைப்பு பணி செய்து என்ன செய்ய போகின்றார்கள் என்று இன்றைக்கு மக்கள் பரவலாக பேசுவதை நாம் கேட்டு கேட்கின்றோம். கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த பணியிலே நாம் இருக்கும்போது நம்மிடத்திலே ஒழுக்கம் இருக்க வேண்டும். அந்த ஒழுக்கம் இல்லை என்று சொன்னால் எவ்வளவு பெரிய பணிகளை நாம் செய்தாலும் அது மக்களுக்கு மத்தியில சென்றடையாது. நாம் ஒரு மனிதன் அதிகமான பணிகளை செய்கின்றான், அதிகமாக உழைக்கின்றான், ஆனால் ஒழுக்க விஷயத்திலே அவன் தவறிவிட்டால், ஒழுக்கம் அவனிடத்திலே இல்லை என்றால் அவன் எந்த பணிகளை மக்களுக்கு மத்தியில் கொண்டு சென்றாலும் அது மக்களுக்கு மத்தியில ஈடுபடாது. அதன் மூலம் மக்கள் கவரப்பட மாட்டார்கள். இதையும் நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். அடுத்ததாக கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, இந்த அழைப்பு பணி நமக்கு எப்போது ஒரு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும் என்று சொன்னால், நாம் இந்த பணியை மக்களுக்கு மத்தியில் கொண்டு செல்வதற்கு முன்னால் எந்த செய்தியை மக்களுக்கு சொல்கின்றோமோ அந்த விஷயத்தில் நான் எப்படி இருக்கின்றேன், என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கை எப்படி இருக்கின்றது என்று ஒவ்வொருவரும் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். மனித மக்களை மக்களை பார்த்து, சமூகத்தை பார்த்து நீங்கள் இப்படி இருக்கின்றீர்கள், நீங்கள் இதை செய்கின்றீர்கள் என்று நாம் நம்முடைய விரல்களை சுட்டி காண்பிக்கும் போது மற்ற விரல்கள் எல்லாம் நம்மை நோக்கி, நான் எப்படி இருக்கின்றேன், நீ எப்படி இருக்கின்றாய், இந்த பணியிலே இந்த செய்தியை மக்களுக்கு கொண்டு செல்கின்றாயே, இதை நீ உன்னுடைய வாழ்க்கையிலே பின்பற்றி இருக்கின்றாயா, உன்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கை எப்படி இருக்கின்றது என்பதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். அப்ப நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையை நாம் சீர்திருத்தாமல், தனிப்பட்ட வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை கொண்டு வராமல் வெறுமனே நாம் அழைப்பு பணியை மேற்கொள்ளும் போது அதிலே ஒரு நல்ல ஒரு சமராத், ஒரு நல்ல ஒரு கூலி, ஒரு நல்ல ஒரு பிரதிபலனை நாம் அடைய முடியாது. இதையும் நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நேரம் குறைவாக இருக்கின்ற காரணத்தினால் இன்னும் அதிகமான செய்திகள் இருக்கின்றது. நம்மை விட இந்த பணியில் மூத்த அனுபவம் உள்ள மார்க்க அறிஞர்கள் அவர்கள் உரையாற்ற இருக்கின்றார்கள். இன்ஷா அல்லாஹ் மகரிபு தொழுகையிலிருந்து இந்த பயிற்சி தொடர் தொடராக நடக்கும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். எந்த செய்திகளை எல்லாம் நாம் அறிந்து கொண்டோமோ அதை நம்முடைய வாழ்க்கையில் பின்பற்றக்கூடியவர்களாக அல்லாஹு தாலா நம் அனைவர்களையும் ஆக்கியருள வேண்டும். இந்த பணியில் மிக முக்கியமான விஷயங்கள் சுருக்கமாக சொல்கின்றேன். இதுல கல்வி என்பது மிக மிக முக்கியம். தௌஹீதுக்கு முதலிலே முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். இஹ்லாஸ், உள தூய்மை இருக்க வேண்டும். உள தூய்மை இல்லாமல் எவ்வளவு பணிகளை செய்தாலும் மறுமையிலே அது நமக்கு மூஞ்சியிலே தூக்கி வீசி எறியப்பட்டுவிடும். அதற்குரிய எந்த பிரதிபலனையும் நாம் அடைய மாட்டோம். அதனால இஹ்லாஸ், உள தூய்மை என்பது மிக முக்கியமானது என்பதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த பணியிலே ஈடுபடக்கூடிய நம் அனைத்து சகோதரர்களுக்கும் அல்லாஹ் இம்மையிலும் மறுமையிலும் நற்பாக்கியங்களை வழங்குவானாக. இன்னும் அதிகமாக இந்த பணியிலே ஈடுபடுவதற்குரிய மனோநிலையை அவர்களுக்கு உருவாக்குவானாக என்று கூறி என்னுடைய இந்த சிறிய உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.